செயல் திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கோவர்த்தனாம்புனாகிய திரு கைலாயநாத பெருமானுக்கு நாமெல்லாம் நலமோடு வாழ வேண்டும் என்று போற்றி அர்ச்சனை. ஏனென்றால் அர்ச்சனை பாட்டே ஆகும். திருச்சிற்றம்பலம். ஓம் கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. ஓம் கயலடைந்தா செல்லும் கதியே போற்றி. ஓம் அற்றவர்க்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஓம் அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. ஓம் மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. ஓம் வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. எழுந்தருளிய பெருமானுக்கு ஐம்பெரும் புராணம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. குழைத்தாள் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையால் கனவாய் எனையாழ்வாய் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறைசே சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழுவதேன் அம்மானே உன் அடியேற்கே. ஒளிவளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணவே தெரிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அறிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகொந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. தாதையை தாளர வீசிய சண்டிக்க வண்டத்தோடு முரணை பூதலும் தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகம் அருளி சோதி மணிமுடி தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. அங்கனன் கையிலை காக்கும் அகம்படி தொய்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய துளவுனாரும் வேத்திர படையால் பொரு செங்கையம் பெருமா நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி போற்றி. நந்தியம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.